நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுதா? நகைகளை திருடினது வேற யாரும் இல்ல, இவங்க தான்.
நீங்க செய்யறது சரியில்லை. என்னோட மாமியார் ஒண்ணும் இந்த நகைகளை திருடல. இவங்க மேல நீங்க பொய்யான பழிய சுமத்துறீங்க. இந்த உலகமே தலைகீழ மாறலாம். அந்த சூரியன் ஒதுக்கிற திசை கூட என்னைக்காவது ஒரு நாள் மாற வாய்ப்பு இருக்கு. ஆனா என்னோட மாமியார் நிச்சயம் இந்த மாதிரி ஒரு தவற பண்ண மாட்டாங்க.
அப்படின்னா என்ன சொல்ல வர? எங்க அம்மன் சொல்றது பொய்யா? இங்க நாங்க கோவில் கட்ட போறதே தப்புன்னு சொன்னதானே நீ சுவாமிஜி மேலேயே குற்றம் சொன்ன. ஆனா இன்னைக்கு என்னடானா அந்த அம்மன் கண்ணுல இருந்து வர ரத்த கண்ணீரையே நீ பொய்ன்னு சொல்ல வரியா?
நான் எதையும் பொய்ன்னு சொல்ல விரும்பல. ஆனா என்னோட மாமியார் அந்த கடவுளை முழுசா நம்புறாங்கன்னு மட்டும் தான் நான் சொல்றேன். தினமும் காலையில எழுந்து குளிச்சு முடிச்சு சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி இவங்க ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிட மாட்டாங்க. இவங்க மேல போய் இந்த மாதிரி ஒரு பொய்யான பழி போடுறது மிகப்பெரிய பாவம். இவங்க நிச்சயமா அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அம்மனோட நகைகளை இவங்க நிச்சயமா எடுக்கவே மாட்டாங்க. இவங்க இந்த மாதிரி கேவலமான வேலைகளை பண்ணவே மாட்டாங்க. அப்படி இருந்து உங்களுக்கு எங்க மேல சந்தேகம்னு நீங்க நினைச்சா நீங்க இப்பவே எங்களை செக் பண்ணி பாத்துக்கலாம்.
அப்படின்னா நீ அம்மன் பொய் சொல்றாங்க சொல்றியா?
சந்தியா, சுவாமிஜி, நான் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். சந்தியா, அம்மா, மீனாட்சி இங்க வா. எங்க அம்மா மட்டும் இல்ல, எங்க மொத்த குடும்பமும் உங்க முன்னாடி தான் நிக்குது. சுவாமிஜி, நாங்க எந்த பொய்யும் சொல்லல. அதனால எங்க யாருக்கும் எது நினைச்சும் பயம் இல்ல. வேணும்னா நீங்களே பாருங்க, எங்க அம்மா மட்டும் இல்ல, ஒருவேளை எங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க யார்கிட்ட இருந்தாவது உங்களுக்கு ஏதாவது கிடைச்சதுன்னா அதுக்கப்புறம் நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி, நாங்க ஏத்துக்க தயார்.
அந்த மாதிரி எல்லாம் செய்யணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அந்த அம்மன் சொல்லியிருக்கிறதுனால இதை நான் முழுமையா நம்புறேன்.
தவறு செஞ்சிருக்கிறது யாரா வேணாலும் இருக்கட்டும், ஏன்னா எல்லாரும் மனுஷங்க தானே. மனுஷங்க தவறு செய்யறது சகஜம். நான் மட்டும் இல்ல, இங்க இருக்கிற பக்தர்கள் எல்லாருமே அந்த அம்மன் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்து மேல சந்தேகப்பட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, நாங்க அம்மன் சொல்லியிருக்கிறத முழுமையா நம்புறோம்.
பார்வதி அம்மனை நாங்க முழுமையா நம்புறோம் சுவாமிஜி.
சுவாமிஜி என்ன சொன்னாலும் அது கடவுள் சொன்னதா தான் அர்த்தம். ஆமா ஆமா,
கரெக்டா தான் சொல்லியிருக்காரு.
அதனாலதான் அம்மன் சிலையில இருந்து ரத்த கண்ணீர் வருது.
இவங்க தான் அந்த நகையை எடுத்திருப்பாங்க.
ஆமா,
கண்டிப்பா எடுத்திருப்பாங்க. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, இவங்க தான் நகையை எடுத்திருப்பாங்க. அம்மன் நகையை திருடினது இவங்க தான். இவங்க தான் திருடி இருப்பாங்க. இவங்க தான் திருடி இருப்பாங்க. இவங்க தான் திருடி இருப்பாங்க நகையை.
இவங்கதான் திருடி, எங்கேயாவது வச்சிருப்பாங்க திருடி.
இருக்கு திருட்டு குடும்பம்.
நிச்சயமா ஏதாவது தண்டனை கொடுக்கணும்.
இவங்க சரியான திருடங்களா இருக்காங்க.
அதுக்குள்ள நகையை எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டாங்க.
இவங்களை முதல்ல கோவில்ல இருந்து துரத்துங்க.
இவங்கதான் திருடி, இவங்களுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும்.
நகையை முதல்ல வெளியே கண்டுபிடிங்க. இவங்க தான் திருடி இருப்பாங்க. கண்டிப்பா இவங்க தான் திருடி இருப்பாங்க.
சுவாமிஜி, எங்க கண்ணு முன்னாடியே தண்டனை கொடுங்க, தண்டிங்க.
திருட்டு பசங்க. இவங்களை இப்ப அடிச்சு துரத்துறீங்களா இல்லையா வெளியே?
இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது.
திருட்டு கும்பல். இவங்களை முதல்ல சாவடிங்க அடிச்சு.
எனக்கு என்னமோ நீங்க எங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தோணுது. இங்க பாருங்க, என்னோட மனைவி இன்ன வரைக்கும் ஒரு நாள் விடாம பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கா. அவ நிச்சயமா இதை பண்ணிருக்க மாட்டா சுவாமிஜி.
ஒரு பக்கம் நம்ம அம்மன் எல்லாருக்குமே இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. அவங்க கண்ணுல இருந்து ரத்த கண்ணீர் வருது. ஆனா இன்னொரு பக்கம் நீங்க எல்லாருமே வேண்டி கேட்டுக்கிறீங்க. உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு உங்க மனைவி மேல இருக்கிற பாசம், அன்பு, பாசம், இது எல்லாமே எனக்கு நல்லா புரியுது.
என்ன சரோஜா இது? என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்க. பணத்து மேல இருக்கிற ஆசைனால அம்மன் நகையை திருடி இருக்க. சீ!
ஏ சரோஜா, உன்னால நம்ம ஏரியால இருக்க எல்லாருக்குமே கெட்ட பேர் தான். உங்க வீட்ல அப்படி என்ன குறை? எதுக்காக அம்மன் நகையெல்லாம் திருடுனீங்க?
போதும், நிறுத்துங்க. நீங்க பேசினதெல்லாம் போதும். பெரியம்மா, உங்களுக்கு என்னோட அம்மாவை பத்தி நல்லா தெரியும்ல? எங்க அம்மாவை பத்தி சொல்லுங்க, சுவாமிஜி கிட்ட சொல்லுங்க. இது வரைக்கும் எங்க அம்மா குடும்பத்துக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காங்க. நம்ம ஏரியால இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்பவுமே நல்ல விஷயங்களை எடுத்து சொல்றது அம்மா தானே. நியாயமா வாழ்றது எப்படின்னு அம்மா எத்தனை தடவை சொல்லியிருக்காங்க.
நீங்க உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க பெரியம்மா, என் அம்மா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருப்பாங்களா? பதில் சொல்லுங்க. ஏன் இப்படி மௌனமா நிக்கிறீங்க? சொல்லுங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும்ல, உங்க வீட்டுல பிரச்சனைன்னு சொல்லி எங்க அம்மா கிட்ட வரும்போதெல்லாம் உங்களுக்காக எவ்வளவு உதவிகள் செஞ்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஜனங்க இவ்வளவு பேர் கூடி இருக்கிற இடத்துல அவங்கள திருடின்னு சொல்றீங்களே, ஒரு வார்த்தை அவங்களுக்கு ஆதரவா நீங்க யாருமே சொல்ல மாட்டீங்களா? சுவாமிஜி கிட்ட சொல்லுங்க, எங்க அம்மா எந்த தப்பு செய்யலன்னு சொல்லுங்க. என் அம்மா நகைகளை திருடல.
எல்லாருமே கொஞ்சம் கவனமா இருங்க. பாவிகளுக்கு யாரு துணை போனாலும் சரி, அவங்க இவங்களை விட பாவிகளாயிருவாங்க. இவங்களோட பாவத்துல உங்களுக்கும் பங்கு இருக்குன்னு சொன்னா அந்த அம்மனோட கோபத்துல இருந்து நீங்க யாருமே தப்பிக்க முடியாது.
சுவாமிஜி சொல்றதா சரி, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் விட்டு வைக்கவே கூடாது.
இந்த மொத்த குடும்பத்தையும் போலீஸ் கிட்ட ஒப்படைக்கிறதா நல்லதுன்னு படுது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பக்தர்களே அமைதியா இருங்க. இப்படி நீங்க கத்தி கூச்சல் போடுறதால இந்த பிரச்சனைக்கு நமக்கு நிச்சயமா சரியான தீர்வு கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு புனிதமான இடத்துல இந்த மாதிரி தப்பான விஷயங்களை பத்தி பேசக்கூடாது. இதுவும் ஒரு வகையில பாவம் தான். இங்க என்ன முடிவு எடுக்கப்பட்டாலும் சரி, நாம அமைதியா தான் எடுத்தாகணும். அந்த கடவுள் நம்மளோட வாழ்க்கையில நம்ம தவற சரி செஞ்சுக்கிறதுக்கு நிச்சயமா நம்ம எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு தருவார். அதே மாதிரி இந்த குடும்பத்துக்கும் நான் இன்னொரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஹலோ, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன்.
நாளைக்கு மகா சிவராத்திரி பண்டிகை. நாளைக்கு சிவனுக்கு முக்கியமான பண்டிகை. உங்க எல்லார்கிட்டையும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன், இங்க திருடப்பட்ட அம்மன் நகைகளை நாளைக்கு திரும்ப கொடுத்துருங்க.
இந்த மொத்த குடும்பத்துக்கும் நான் 12 மணி நேரம் அவகாசம் தரேன். செஞ்ச தப்ப நீங்களே சரி பண்ணிக்கங்க. திருடின அம்மன் நகைகளை நீங்களே திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும். நாளைக்கு 11 மணிக்கு எங்க ஆளுகள் உங்களை கூட்டிட்டு வர வீட்டுக்கு வருவாங்க.
ஆனா சுவாமிஜி, ஒருவேளை உங்க நகையை திருப்பி கொடுக்கலனா?
அந்த கடவுள் கொடுத்துருக்கிற ரெண்டாவது வாய்ப்பை ஒருவேளை இவங்க இழந்துட்டாங்கன்னா இவங்க எல்லாருக்குமே தண்டனை கொடுத்தே ஆகணும். மகா சிவராத்திரிங்கிறது மிக புனிதமான பண்டிகை. அதனால நாளைக்கு இவங்களுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி, அதை தாராளமா தரலாம். நாளைக்கு உங்க யாரையுமே நான் தடுக்க மாட்டேன். ஹர ஹர மகாதேவ்.
இவங்க எல்லார் முகத்திலையும் கரிய பூசி தெரு தெருவா இவங்களை இழுத்துட்டு போகணும். நாம இவங்களை விடவே கூடாது.
விடக்கூடாது.
இவங்களை செருப்பால் அடிச்சு இவங்களை இந்த ஊரை விட்டே நாம வெளியேற்றிடணும்.
எவ்வளவு அநியாயம் பண்ணிருக்காங்க, கடவுளை கூட விட்டு வைக்கல இவங்க.
இவங்களோட வாழ்க்கையே நரகமாக போகுது. கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவங்க எதுக்கு இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரணும்?
கடவுள் நிச்சயமா இவங்களை தண்டிப்பார்.
சரியான திருட்டு குடும்பமா இருக்கு.
திருட்டு குடும்பம்யா
பாருங்க பாருங்க, எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டு இங்க இருந்து போறாங்க.
இவர் பாவிகளும் திருடர்களும் ஒன்னா.
திருடுங்க போறாங்க பாரு.
கோவிந்தலால் உங்களை அங்க வர சொல்லி கூப்பிட்டுருக்காரு.
உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு உன்னை வழிக்கு கொண்டு வர்றதுக்கு இன்னொரு வேலை பண்ணியிருக்கிறேன். அன்னைக்கு என்னை உங்க வீட்டுக்கு கூப்பிட்டு நான் உன் வலையில மாற்ற மாதிரி நீ பண்ணல, இன்னைக்கு அதே மாதிரி என் இடத்துக்கு உன்னை வர வச்சு நான் பண்ணுவேன்.
அப்ப நீங்க சொன்னதெல்லாம்
<laughs>
ஏன் இப்படி பண்ணீங்க? உங்களுக்கு எங்க மேல தானே கோவம்? எதுக்காக எங்க அம்மாவை அவமானப்படுத்துனீங்க? எனக்கு என் அம்மா கடவுள் மாதிரி. அவங்க தப்பான எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்க, எங்களையும் செய்ய விட மாட்டாங்க. அவங்க மேல திருட்டு பட்டம் கட்டி தலகுனிய வச்சிட்டீங்களே. இன்னைக்கு முதல் முறையா எங்க அம்மா உங்களால அவமானப்பட்டு நின்னு இருக்காங்க. நீங்க ஏன் இந்த மாதிரி செஞ்சீங்க? அம்மனோட நகையை நீங்க எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க?
இதுக்கான பதில நான் சொல்லவே வேண்டாம். உன் மனைவியே தேடி கண்டுபிடிப்பா. ஏன்னா உன் மனைவி புத்திசாலிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். உங்ககிட்ட என்ன 12 மணி நேரம் டைம் இருக்கு. அந்த அம்மன் நகைகள் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடி. தேடி கண்டுபிடிச்சிருவேல சந்தியா? போய் தேடு. அந்த நகைகள் எல்லாமே உன்னோட வீட்டுக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. உன்னால உன் மூளையை எவ்வளவு தூரம் பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்து. உனக்கு 12 மணி நேரம் டைம் இருக்கு. ஆனா அதுக்கப்புறமா என்னோட நேரம் ஆரம்பமாயிடும். இந்த மொத்த உலகமும் உங்களுக்கு முன்னாடி அந்த நகைகளை நான் வெளியில எடுப்பேன். அந்த வேலையை நான் பண்ணதுக்கு அப்புறம் பயங்கர கோபத்துல இருக்கிற சிவபக்தர்கள் உன்னையும் உன் குடும்பத்துல இருக்கிறவங்களையும் என்ன பண்ணுவாங்கன்னு நீயே யோசி. அதை நான் தனியா உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் சந்தியா.
பெரியவங்க சொன்னது உண்மைதான். ஒரு மனுஷன் வெக்கமான எல்லாத்தையும் விட்டுட்டு தவறு செய்ய ஆரம்பிக்கும் போது அவன் எந்த எல்லைக்கு வேணாலும் போவான்னு சொல்லுவாங்க. அந்த அம்மனு கூட இன்னைக்கு ஒரு ஆயுதமா பயன்படுத்திருக்கேன். அம்மன் கண்ணுல இருந்து வந்த ரத்த கண்ணீர், அப்புறம் அந்த நகை திருட்டு, இது எல்லாமே பொய். அதெல்லாம் எனக்கு அப்பவே தெரியும். அப்பாவி மக்களையும் பக்தர்களையும் எல்லாரையும் இங்க கூட்டிட்டு வந்து நீ ஏமாத்திருக்க. நகைகளை திருடினது நீ, அப்போ திருட நீதான் திருட.
ஆமா சந்தியா, அதுதான் உண்மை. பார்வதி அம்மனோட நகைகள் காணாம போயிருக்குன்னா அதுவும் என்னோட வேலைதான். ஆனா இந்த விஷயத்தை உன்னால நிரூபிக்க முடியாது. அந்த அம்மன் நகைகளை திருடினது நான் தான்னு நீ எப்படி நிரூபிப்ப? உண்மையை சொல்ல போனா உன்னால எதுவுமே இப்ப செய்ய முடியாது. அதனால என்ன செய்யறது எப்படி செய்யறதுன்னு யோசிக்காம நாளைக்கு உன்னோட குடும்ப மானம் போகும்போது நீ வாயை மூடிக்கிட்டு நின்னு அதை பாரு. நீ பார்த்துக்கிட்டே இரு.
உன்னோட குடும்பத்தோட அழிவை உன் கண்ணால நீ பாரு. நீ எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் இனிமே நடக்க போறத உன்னால மாத்தவே முடியாது. என்னோட வலையில முழுமையா நீ வந்து மாட்டிக்கிட்ட. இனி நீ வெளியே போகவே முடியாது. இந்த சுவாமிஜி சொல்றதை தான் பக்தர்கள் எல்லாருமே நம்புவாங்க. நாளைக்கு மகா சிவராத்திரி வரைக்கும் தான் உனக்கு நேரம். என்ன மாதிரி ஆளுங்க கூட வச்சுக்கிட்டா என்ன நடக்கும்னு உனக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். இனிமேலாவது இந்த தவறை செய்யாத. சொல்றது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க அவங்க தலையெழுத்து அவங்க அவங்க கையில, அதை மாத்த யாராலும் முடியாது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா, அம்மா, எங்க எல்லாருக்குமே தெரியும், எப்ப நம்ம குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நீங்க மட்டும் தைரியமா எங்க எல்லாருக்குமே ஆறுதலா இருந்திருக்கீங்க. எங்க எல்லாருக்கும் நீங்க தான் தைரியம், நீங்க தான் நம்பிக்கை. நீங்களே இப்படி இடிஞ்சு போயிட்டீங்கன்னா நாங்கெல்லாம் எப்படி தைரியமா இருக்கிறது? நீங்களே இப்படி வருத்தப்பட்டா அப்புறம் நாங்கெல்லாம் என்னம்மா செய்ய முடியும்?
இல்லப்பா சூர்யா, எனக்குள்ள துளி கூட தைரியம் இல்ல. நான் முழுசா இடிஞ்சு போய் உட்கார்ந்திருக்கேன்.
நீங்க ஏம்மா வருத்தப்படுறீங்க? நான் உங்களை நம்புறேன். இந்த வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராதுமா. நம்ம கிட்ட இன்னும் 12 மணி நேரம் இருக்குமா? இந்த 12 மணி நேரத்துல உண்மை என்னன்னு நாம கண்டுபிடிக்கலாம்.
இல்லப்பா சூர்யா, இதுக்கு மேல எதுவும் செய்ய முடியாது. எல்லாம் அந்த கடவுளோட கோபம் தான் எனக்கு தோணுது. அதனாலதான் இந்த வீட்டுல மாத்தி மாத்தி ஒண்ணுக்கு மேல ஒண்ணு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு.
இல்லம்மா.
ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தை நான் ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கேன். இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ பண்ணிருக்கேன். ஆனா இப்ப எல்லாமே மண்ணோட மண்ணா போயிடுச்சு.
அத்தை, இது நிச்சயமா கடவுளோட கோவம் கிடையாது. அத்தை.